அனைவருக்கும் அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சில வீடுகள்ல தொடர்ந்து பிரச்சனை, கஷ்டம் மேல கஷ்டம், அது மாதிரி வந்ததுன்னா நம்முடைய மனம் என்ன யோசிக்கும்? நம்ம வீட்ல ஏதாவது எதிர்மறை ஆற்றல் அளவுக்கு மீறி இருக்கோ, பேய் பிசாசு இருக்கோ, பில்லி சூனியம் இருக்கோ அப்படின்னு தான் நம்மளுடைய மனம் சிந்திக்கும். சில வீடுகள்ல அவங்க வீட்ல அவங்க இருக்கிற வரையும் அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. வேற எங்கேயாவது அவர்களுடைய உறவினர் வீட்டுக்கோ நண்பர் வீட்டுக்கோ போறப்ப மனம் சாந்தியாகி கொஞ்சம் அப்படியே அமைதியா ரிலாக்ஸா இருப்பாங்க. அப்ப அந்த வீட்டுல ஏதோ ஒரு குறை இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். மாந்திரீகம், தாந்திரீகம், எதிர்மறை ஆற்றல் இதெல்லாம் உண்மை. நல்ல சக்தி அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா கெட்ட சக்தி ஒண்ணு இருக்கதான் செய்யுது. நம்ம வீடுகள்ல சில உயிரினங்கள் வருவது வீட்டுல கெட்ட சக்திகளும் செய்வினை வைத்திருப்பதற்கான வாய்ப்புகளை அது குறிப்பதற்காக வருது. கெட்ட சக்திகளை வசியம் பண்ணி அதை வந்து சில பூஜை முறையெல்லாம் செஞ்சு, பில்லி சூனியம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி செஞ்சு சில உயிரினங்கள் மூலமாதான் நம்ம வீட்டுக்கு அனுப்புவாங்களாம். நம்முடைய வீட்டுல காரணமே இல்லாம அதனாலதான் தொடர்ந்து பிரச்சனை வருமா. வீட்டுல உள்ளவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அடிக்கடி நோய்வாய்ப்படுவார்கள். டாக்டர்கிட்ட போய் பார்த்தா எதுவும் இல்லை, உங்க உடம்பு நல்லாதான் இருக்கும்பாங்க. ஆனா காரணமே இல்லாம அடிக்கடி உடல்நிலை சரியில்லாம போகும். இதெல்லாம் எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு யாராவது செய்வினை வைத்திருப்பார்கள், அது சில உயிரினங்கள் வழியா நம்ம வீட்டுக்குள்ள வரும். எந்த உயிரினங்கள் வழியா இந்த செய்வினைய அனுப்புவாங்க அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சில உயிரினங்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா நமக்கு வர இருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை காட்டும், நல்லது நடக்க போகுதுன்னு காட்டும். சில உயிரினங்கள் வந்து நம்ம வீட்டுல செய்வினை இருப்பதை உணர்த்துவதற்காக வருது. அது என்னென்ன உயிரினங்கள் அது மாதிரி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எந்த உயிரினம் மூலமா அந்த செய்வினைய வச்சு அவர்கள் அனுப்புவாங்க அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். இந்த செய்வினை, மாந்திரீகம், பில்லி சூனியம் இதுல வந்து ஒரு சிலருக்கு நம்பிக்கை இருக்கும், ஒரு சிலருக்கு நம்பிக்கை இருக்காது. சொல்லப்போனா இது மாதிரி எதிர்மறை ஆற்றலின் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் இந்த எல்லா விஷயத்தையும் முழு மனதோடு உறுதியா நம்புவாங்க. இதனால் வர எந்த பாதிப்பும் இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்ல அனுபவம் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த விஷயத்தின் மீது அவ்வளவா ஈடுபாடு காட்ட மாட்டாங்க. சரி போகட்டும், நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் இந்த பதிவை பார்த்து பலன் பெறலாம். செய்வினை அப்படிங்கிறதே தீய சக்தியெல்லாம் குவியலா ஒன்று திரட்டி அதை வந்து பிடிக்காதவர்கள் மீது ஏவ செய்வது. அத சில உயிரினங்கள் மூலமா அனுப்புவாங்க. அந்த தீய சக்தி பாதிக்கப்பட்ட அந்த நபர்கள் வந்து அடுத்தடுத்து அவங்க வாழ்க்கையில வந்து திடீரென பல வினோதம்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும்.
இதெல்லாம் வந்து இந்த செய்வினையால் பாதிக்கப்பட்டதுனால அது ஏற்படுது. வீட்டில் வந்து எவ்வளவோ நீட்டா சுத்தமா வச்சிருப்பாங்க, ஆனா ஏதோ ஒரு துர்நாற்றம் வந்து வீச ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இருக்கு அப்படின்னாவே வீட்டில் வந்து செய்வினை இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இந்த விஷ ஜந்துக்கள்லாம் வீட்டுக்குள்ள வருது அப்படிங்கிறது நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம். இந்த செய்வினையை வச்சு அனுப்புறாங்கல்ல, இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது கருவண்டு தான், கருங்குளவி தான். இது வீட்டுக்கு வெளியே எங்க சுத்தினாலும் பிரச்சனை இல்லை. ஆனா வீட்டுக்குள்ள நுழைய முற்படுது, வீட்டுக்குள்ள தேடி தேடி நம்மளையே சுத்தி வருது அப்படின்னாவே உங்க வீட்டுல செய்வினையை யாரோ வச்சு அந்த உயிரினத்தின் மூலம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு கெடுதல் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதனால அந்த கருங்குளவி கரும் வண்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கும். அது வந்து எப்பயாவது ஒரு டைம் வந்து சுவத்துல முட்டி அப்படியே இறந்து கூட போகும். இந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு செய்வினை வைத்திருக்கிறார்கள் என்பதை நம்ம உணரலாம். அடுத்தது இந்த லிஸ்ட்ல மிக முக்கியமானது வவ்வால். இந்த வவ்வால் வந்து வீட்டுக்குள்ள வரவே கூடாது. இந்த உயிரினம் மூலமாகவும் செய்வினைய அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதுவும் இரத்த காயத்தோடு வவ்வால் வந்து வீட்டுக்குள்ள விழுந்தது அப்படின்னா அது ஏதோ ஒரு கெட்டது வரப்போகுது அப்படிங்கிறது அர்த்தம். பகல்ல வந்து வவ்வால் வருது அப்படின்னா செய்வினையால வரக்கூடிய பெரும் இழப்பை குறிக்குது. இதனால வீட்டுல பாத்தீங்கன்னா பண கஷ்டம், மன கஷ்டம், வீட்டுல இருக்கிறவங்க யாருக்காவது நோய் ஏற்பட எல்லா வழியிலையும் உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிறத தான் இந்த வவ்வால் வந்து காட்டுது. இந்த வவ்வாலா பிறக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா வாயால புரளி பேசி அடுத்தவர்கள் குடும்பத்தை கெடுத்து இதாக்குறாங்க பாருங்க, அவங்க தான் சாபம் பெற்று அடுத்த பிறவியில வந்து வவ்வாலா பிறப்பாங்களாம். இந்த வவ்வால் மூலமாக செய்வினைய அனுப்புவாங்க. அதனாலதான் இந்த வவ்வால் உங்க வீட்டுக்குள்ள வருது அப்படின்னா அது வரக்கூடிய பாதைய பொழுது சாய்ந்த பின்பு அடைச்சி வைக்கணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. உங்களுடைய வீட்டு கொல்லைப்புறத்துல இடம் இருக்கு, அங்க வந்து வவ்வால் தங்குது அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கான வழிய பாருங்க. கொல்லைப்புறத்துல வவ்வால் வாசம் செய்வது அவ்வளவு சரியான விஷயம் அல்ல. அதனால முதல்ல அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யலாமோ அந்த இதை செய்யுங்க. அடுத்தது வீட்டுக்குள்ள தேரை வருவது அவ்வளவு நல்லதல்ல. இந்த தேரை வழியாகவும் செய்வினையானது அனுப்பப்படும். தவளை வந்தது அப்படின்னா அதனால எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா தேரை வந்தது அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாம சண்டை வரும், நிறைய கஷ்டங்கள் வரும். அதனால இந்த தேரை வந்ததுனாலும் நமக்கு ஏதோ ஒரு கெடுதல் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த லிஸ்ட்ல என்னன்னு பாத்தீங்கன்னா பூரான்.
பூரா வந்து சேரும் சகதியும் இருந்தா வீட்டுக்குள்ள பூரா வரதான் செய்யும். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனா வீடு நல்லா நீட்டா சுத்தமா இருக்கு, ஆனா எங்க இருந்து பூரா வருது அப்படிங்கிறது தெரியல. சில சமயம் பாத்ரூம் வந்து நீட்டா வச்சுக்கல அப்படின்னாலும் பாத்ரூம்ல வந்து பெண்கள் மாதவிடாயான காலத்துல சுத்தமா இல்லைனாலும் அந்த ஸ்மெல்லுக்கு வந்து பூரா வரும். ஆனா நீட்டா சுத்தமா வச்சிருக்கோம், வீடெல்லாம் நீட்டா இருக்கு, சேறு இல்லை சகதி இல்லை, ஆனா எதனால வந்து பூரா வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா சில சமயங்கள்ல இந்த செய்வினை கோளாறுனால இந்த உயிரினங்கள் மூலமாதான் பூரா வந்து வீட்டுக்குள்ள வரும். அடுத்தது பாம்பு. பாம்பு வந்து தோட்டம் செடி கொடிலாம் இருந்ததுன்னா வீட்டை சுத்தி எங்கேயாவது பாம்பு இருக்கிறதுனால எந்த இதுவும் இல்லை. அதே வீட்டுக்குள்ள வருது, அடிக்கடி வருது அப்படின்னா உங்க வீட்டுல ஏதோ ஒரு செய்வினைய வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் காரணம். இதனால வீட்டுல மனக்கசப்பு, தொடர்ந்து பிரச்சனைகள், கஷ்டம், உடல்ல ஏதாவது வியாதி இது மாதிரி வரும் அப்படிங்கிறத உணர்த்துது. இந்த உயிரினங்கள்லாம் உங்க வீட்டுக்குள்ள அடிக்கடி வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க நமக்கு ஏதோ ஒரு செய்வினை இருக்கு அப்படின்னு உணர்ந்தீங்கன்னா முதல்ல நீங்க செய்ய வேண்டிய காரியம் உங்களுடைய குலதெய்வத்தை தான் வணங்கணும். குலதெய்வ கோவிலுக்கு போவது அப்புறம் இருக்கட்டும், முதல்ல குலதெய்வத்தை தினமும் காலையிலையும் சாயந்தரமும் விளக்கேத்தி வச்சு பிள்ளையார வணங்கிட்டு குலதெய்வத்தை நினைச்சு மனம் உருக வேண்டுங்க. குலதெய்வ கோவிலுக்கு மாசம் மாசம் போங்க. மாசம் மாசம் போக முடியல, ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்னா வருஷத்துக்கு நாலஞ்சு முறையாவது போயிட்டு வாங்க. குலதெய்வத்தோட அருள் இருந்தாதான் நமக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கும். அதே போல குலதெய்வத்தை தாண்டி அது எந்த சக்தியா இருந்தாலும் சரி, நல்ல சக்தியா இருந்தாலும் சரி, கெட்ட சக்தியா இருந்தாலும் சரி, நமக்கு எதுவும் தர முடியாது. அதனால இந்த தீயது வராம, நமக்கு கஷ்டம் வராம தப்பிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை மறக்காம தினமும் கும்பிடுங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.